விஜயின் அரசியல் பயணத்தை இயக்குனர் நடிகருமான டி ராஜேந்திரன் தனது பாணியில் விமர்சித்துள்ளார். விஜய் பற்றி நான் பேசுவதால் விஜய்க்கு நான் ஆதரவோ அல்லது எதிர்ப்போ கிடையாது. விஜய் எனக்கு பிடிக்க ஆரம்பித்தது எப்போது என்றால் அவர் நடித்த பூவே உனக்காக படத்தில்தான். அதன் பிறகு பாசில் இயக்கிய காதலுக்கு மரியாதை படத்திலிருந்து விஜய் மீது எனக்கு ஒரு மரியாதை ஏற்பட்டது. இந்த சினிமா உலகத்தில் எல்லோரையும் எல்லோருக்கும் பிடிக்காது. வேலாயுதம் படத்தில் அவரிடம் டிடிஆர் தெரியுமா என்று கேட்பார்கள். அதற்கு விஜய் எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு TR தான் தெரியும் என்று என் பெயரை பயன்படுத்தியிருப்பார். அந்த சமயத்தில் எனக்கும் விஜய்க்கும் ஒரு சின்ன நட்பை ஏற்படுத்தியது. அதன் பிறகு புலி படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவிற்கு என்னை அழைத்தார்கள். பொதுவாகவே எனக்கு புலி என்றால் பிடிக்கும். அதனால்தான் அந்த ஆடியோ லான்ச்சில் வாடா புலி, அந்த புலி, இந்த புலி என்று அவரை வாழ்த்தினேன், புகழ் பாடினேன். தமிழ் சினிமா உலகில் அவர் அறிமுகமாகும் போது அவருக்கு எவ்வளவோ தரம் தாழ்ந்த பேச்சுக்கள் வந்திருக்கும். ஆனால் அதை எல்லாவற்றையும் மீறி ஒவ்வொரு படத்திலும் அவரை நடிக்க வைத்து மேலே கொண்டு வந்தது அவருடைய அப்பா. அப்படி சினிமா உலகத்தில் விஜய் படிப்படியாக முன்னேறி ஒரு இடத்தை பிடித்தார். இப்படி கஷ்டப்பட்டு கலையுகத்தில் ஒரு புலியாக பாய்ந்து அடித்தார். சமகாலத்தில் அஜித் தலையாக வளர்ந்து வந்தாலும் தன்னுடைய தலையை எங்கேயுமே தளர விடாமல் தளபதியாக உயர்ந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு நடிகன் முன்னணி ஹீரோவாக நிற்கிறார் என்றால் அவர் நிஜமாக ஒரு புலிதான். அரசியலில் அவர் புலியா இல்லையா என்பதை எனக்கு சொல்ல தெரியவில்லை. ஆனால் சில அரசியல்காரர்களின் வயிற்றில் புலியை கரைத்து விட்டார் என்பது மட்டும் உண்மை.